அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இம்ரான் இப்னு ஹுசைன் அல் ஹுஸாஇ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஜுஹைனா கூட்டத்தைச் சார்ந்த ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்தார். அப்பெண்மணி விபச்சாரம் மூலம் கர்ப்பிணியாக இருந்தார். இறைத்தூதர் அவர்களே, தண்டனைக்குரிய செயலை செய்துவிட்டேன், அதை என் மீது நிறைவேற்றுங்கள் என்று கூறினாள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவளின் பொறுப்புதாரியை அழைத்து, இவளை நல்ல விதமாக வைத்துக்கொள், இவள் குழந்தை பெற்றுவிட்டால் என்னிடம் அழைத்து வா என்று கூறினார்கள். அவர் அவ்வாறே செய்தார். அப்பெண் வந்ததும் அவள் விஷயமாக தண்டனை தர நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டளையிட்டார்கள். அவள் மீது அவளின் ஆடைகள் சுற்றப்பட்டது. பின்பு அவளை கல்லால் எறிந்து கொல்ல கட்டளையிட்டார்கள். பின்பு அவளுக்கு ஜனாசா தொழ வைத்தார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இறை தூதர் அவர்களே, விபச்சாரம் செய்துவிட்ட இவளுக்கு தொழ வைக்கப் போகிறீர்களா என்று கேட்டார்கள். மதீனாவாசிகளில் 70 நபர்களுக்கு பங்கிட்டு அவர்களுக்கு சமமாக தரும் அளவுக்குரிய தௌபாவை அவள் செய்துவிட்டாள். அல்லாஹுக்காக தன்னை அர்ப்பணித்து விட்டதை விட சிறந்த ஒன்றை நீர் காணப்போகிறீரா என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள்.